ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தோழி சரண்யா. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, நைன்த்து நியூ புக்கில் உள்ள செய்யுள் பகுதியில் உள்ள எட்டாவது இயலில் உள்ள யசோதர காவியம் தான் பார்க்க போகிறோம். இது யார் எழுதினாருன்னு யாருக்குமே தெரியாது. இப்போ பார்ப்போம். இப்போ இது எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, யசோதர காவியம் வந்துட்டு பாட்டு பாருங்கள். யா ஆக்குவது ஏதெனில் அறத்தை ஆக்குக, போக்குவது ஏதெனில் வெகுளியை போக்குங்க. ஆக்குறதுனா அறத்தை வந்து உண்டாக்குன்னு சொல்லியிருக்காங்க. போக்குறதுனா வெகுளித்தன்மையை போக்குன்னு சொல்லியிருக்காங்க. நோக்குவதுனா ஞானத்தை நோக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஞானம் எப்படி பெறுறதுன்னு சொல்லி நோக்கணும்னு சொல்லியிருக்காங்க. காக்குவது என்னென்னா விரதத்தை காக்க காக்கு காக்கவே அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம விரதம் கடைபிடிக்கிறது மூலமா நம்மளோட உடல் வந்துட்டு நல்லா ஒரு செம சரியான நிலையில், அதாவது எந்த சீக்கும் இல்லாமல் நல்லபடியாக இருக்கும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், சொல்லும் பொருளும்ல அறம்னா என்ன? நற்செயல். சரிங்களா? அறம் செஞ்ச அறம் செய்கிறதே ஒரு நற்செயல் தான். சரிங்களா? வெகுளினா சினம், வெகுளியை தான், அதாவது சினத்தை போக்குங்கன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஞானம், ஞானம்னா அறிவு. சரிங்களா? அறிவை வந்து நோக்கணும்னு சொல்லியிருக்காங்க. விரதம்னா மேற்கொண்ட நன்னெறி. விரதம்னா நான் உடலுன்னு சொல்லிட்டேன், இங்கே யாவும் வச்சுக்கிறதுக்காக. விரதம்னா மேற்கொண்ட நன்னெறி, நன்னெறிகளெல்லாம் வந்துட்டு விரதம் மாதிரி மேற்கொள்ளுங்கன்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, பாடலின் பொருள் அதை சொல்லியிருப்பாங்க. சினத்தை போக்குங்க, அப்புறம் வந்துட்டு தீய பண்புகளை நீக்குங்கன்னு சொல்லியிருப்பாங்க. அப்புறம் நூல்வெளி நம்ம எப்பயும் போல் பின்னாடி பார்ப்போம். இதில் பாருங்கள், கற்பவை கற்ற பின்னில் அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம். அறம் செய்ய விரும்பணும், ஆறுவது சினம். சினம் வந்து ஆறாது, ஆனால் ஆற்ற போட்டுறணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக்குவது ஏதெனில் அறத்தை ஆக்கணும்னு சொல்லியிருக்காங்க. போக்குவது அதாவது ஒப்பிட்டு பார்த்துருக்காங்க. சரிங்களா? அறம் செய்ய விரும்பு, ஆக்குவது ஏதெனில் அறத்தை ஆக்குக, ஆறுவது சினம். அதாவது அவர் எப்படி திருவள்ளுவர் வந்து ஈஸியாக டக்குன்னு சொல்லிட்டாரு. இங்கே பாருங்க, கொஞ்சம் ப்ரீஃபாக சொல்லியிருக்காங்க, அதான் இங்கே கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போ நம்ம நூல்வழி பின்னாடி பார்ப்போம். இப்போ பாருங்கள், யசோதர காவியம். யசோதர காவியம் வந்துட்டு ஐஞ்சிருங்காப்பியங்களில் ஒன்று தான் யசோதர காவியம். அதில் என்னென்னு பாருங்கள். சூளாமணி, ஐஞ்சிருங்காப்பியங்கள் என்னென்ன அது நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கங்க. சூளாமணி, நீலகேசி, உதயகுமாரன உதயணகுமார காவியம், நாககுமார காவியம், யசோதர காவியம். ஓகேங்களா? இது அஞ்சும் தான் ஐஞ்சிருங்காப்பியங்கள். சரிங்களா? அடுத்து யசோதர காவியம்னா என்னென்னா, அவந்தி நாட்டு யசோதரனை தான் வந்துட்டு பாட்டுடைய தலைவனாக கொண்டு இங்கே சொல்லியிருப்பாங்க. அதாவது மாரித்தனின் உயிர் பலி கொள்கையை தவறென உணர்த்த எழுதப்பட்ட வடமொழியின் தலைவர். இது வந்து ஒரு வடமொழி நூல். இதை தழுவி தான் வந்து இங்கே இந்த யசோதர காவியம் வந்து படைச்சிருப்பாங்க. சரிங்களா? இதில் வந்துட்டு மாரித்தன் உயிர் பலி கொலை கொள்கையை வந்துட்டு தவறன், அதாவது இப்போ யசோதரன் வந்துட்டு அவங்களோட மனைவி வந்துட்டு பார்த்திங்கன்னா உயிர் கொலை, அதாவது அவங்க வந்து தப்பான இல்லீகல் கனெக்ஷன் வச்சுருப்பாங்க மாரித்தனோட. அப்போ வந்துட்டு அத அதுக்காக தன்னோட வீட்டுக்காரை வந்து கொன்றுவாங்க. அதை தான் வந்து இங்கே சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? வீட்டுக்காரனை கொன்னது தான் யசோதர காவியம். சரிங்களா? யசோதரனை வந்து கொன்றுவாங்க. அவர் யார்? அவரோட மனைவி தன்னோட கள்ள வீட்டுக்காரரோட, கள்ள புருஷனோட.
சரிங்களா? அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் ஐந்து சர்க்கங்கள் இதில் இருக்குது. அஞ்சு விரலை வச்சு தான் கழுத்தை நெரிச்சு கொன்றிருப்பாங்க, அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. முந்நூற்றி இருபது விருத்தப்பா. இதில் வந்துட்டு ஃபஸ்ட்டு அவங்க ரெண்டு பேராக இருந்திருப்பாங்க. இவர் மூணாவதாக ஒரு ஆள் வந் மூணாவதாக ஒரு ஆள் வந்ததுனால ஒரு ஆளை கொன்னுட்டாங்க. கொன்னப்போ கொன்னதுனால ரெண்டா ரெண்டு பேராக இருக்காங்க. ஆனால் ரெண்டு பேரோட லைஃப்பும் வந்துட்டு ஒரு ஜீரோ மாதிரி தான், ஒன்றுமே இல்லாமல் போயிட்டு ஒரு கொலை பண்ணிவிட்டு எப்படிங்க நிம்மதியாக இருக்க முடியும்? அதுதான் வந்து இங்கே ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆசிரியர் பேர் வந்து தெரியாது. அடுத்து பார்த்திங்கன்னா காலம் வந்து பதிமூணாம் நூற்றாண்டு. ஒரு ஆளை வந்துட்டு இன்னொரு ஆளாக வந்துட்டு யோசிக்கிறப்போ நேசிக்கிறப்போ வந்துட்டு அது வந்து நல்லா இருக்காது. ஸோ யசோதா யசோதான்றதும் பார்த்திங்கன்னா ஒரு மூணு எழுத்து தான், அப்படி கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து மைய கருத்து பார்த்திங்கன்னா உயிர்கொலை தீது, அதாவது வீட்டுக்காரனை கொண்டது வந்து தப்பு, அது சொல்லியிருக்காங்க. மறுபிறவிகள், மறுபிறவிகளும் அவங்களோட கர்மா வந்துட்டு சும்மா விடாது அவங்கள. அடுத்து பார்த்திங்கன்னா சிற்றின்பத்தின் சிறுமை பேரின்பத்தின் பெருமை, அதாவது இது ஒரு சின்ன விஷயந்தான், அதுக்கு போய் இவ்வளோ சிறுமையை யோசிச்சுட்டாங்க. அப்புறம் பேரின்ப பேரின்பத்தை நினச்சிட்டு இவங்க ரொம்ப பெருமையான விஷயம் பண்ணிட்டோம்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அது தப்பு, சரிங்களா? உங்களுக்கு இந்த கிளாஸ் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சரிங்களா? கமெண்ட் பண்ணுங்கள். எதுனாலும் வந்துட்டு எங்களுக்கு கமெண்டில் தெரிவிங்க, கிளாஸ் நல்லாயிருக்கு நல்லா இல்லை எதுனாலும் எங்களுக்கு சொல்லுங்கள். அப்புறம் வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரன்ட்ஸ் எல்லாருக்கும் வந்துட்டு இது உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டும். இந்த டாபிக் வந்துட்டு நல்லா எடுத்திருப்பேன்னு நம்புகிறேன். மறக்காமல் வந்துட்டு எங்களை மாதிரி வளர்ந்து வர்றவங்களுக்காக எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்களும் வந்துட்டு நிறைய வீடியோஸ் மூலயமா நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் வந்துட்டு ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸராக உருவாக்குறதுக்கு நாங்கள் ரொம்ப எங்களால் முடிஞ்ச முயற்சியெல்லாம் எடுத்துகிட்டே இருக்கோம். இனி வர வர நாங்கள் இன்னும் மார்ச்சுக்குள்ளே எல்லாமே முடிச்சுட்டு அடுத்து டெஸ்ட் பேட்ச் போடலான்ட்டு இருக்கோம். ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் போட்டு எல்லாருக்கும் வந்து நல்ல மார்க் வந்து எடுக்கணும்னு சொல்கிறது தான் எங்களோட எய்மாக இருக்குது. ஓகேங்களா? பாய்ங்க. நெக்ஸ்ட் கிளாஸில் பார்ப்போம்.